சாதா வண்டி தான் நிறைய பேர் கேட்குறீங்க சார், சென்சார் வேணாம், சாதா வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இது வந்து கமலம் டிரான்ஸ்போர்ட். இது எங்கே இருக்குன்னா கிண்டி உள்ளகரம் கமலம் டிரான்ஸ்போர்ட்டு மடிப்பாக்கம் உள்ளகரில் இருக்குது.
கிண்டி மடிப்பாக்கம்,
இந்த சைடு உள்ள தாம்பரம், சோழிங்கநல்லூர், ஈசிஆர், திருப்போரூர், கேளம்பாக்கம், கிண்டி, தாம்பரம் இந்த சைடு வந்து நேரம் இங்கேயே வந்துருங்க.
திருப்போரூர், கேளம்பாக்கம், நாவலூர், செங்கல்பட்டு.
அண்ணன் நம்பர் கூட கால் பண்ணுங்க. சாதா வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு model, B S four கோவப்படுறாரு BSc சொல்ல போறேன்ட்டு.
B S four.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினஞ்சு மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு மூணே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். வெள்ளை மார்க்கெட் மூணு ஐம்பது. எப்பவுமே அண்ணங்கிட்ட எங்களோட ஒரு பத்து இருபது கம்மியாக தான் இருக்கும். ஒரு மூணே காலுக்கு வண்டி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மூணு ரூபாயிலேருந்து மூணு ஐம்பது லோன் பண்ணி கொடுத்துடலாம். நான் வண்டி மூணே கால் கொடுத்துருவீங்களா?
சார் வாங்க சார், என்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன்.
இல்லை வீடியோவில் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் மூணாயிரம் ரூபாய் மூணே முக்கால் ரூபாய்.
இல்லை இல்லை, அந்த மாதிரி சொல்கிற கம்பெனி நம்ம கம்பெனி கிடையாது சார்.
சரிண்ணா, ஓகேண்ணா, பண்ணிடலாண்ணா.
அதோட நெகஸ்டிபிள் பண்ணி தான் சார் தருவோம் சார்.
அண்ணா, என்னென்ன மாடல் இது?
ரெண்டாயிரத்தி இருபது சார்.
எஃப்சிண்ணா
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் சார்.
வண்டி நல்லா இருக்குமாண்ணா?
வண்டி குவாலிட்டி சார்.
நாங்கள் நல்லா நல்லா தான் சொல்லுவோம். நீங்கள் அதே மாதிரி எதாக இருந்தால் உண்மையாக சொல்லிவிடுங்க. ஏன்னா ஒரு தொலைவில் வந்து
Sir sir மெக்கானிக்கை கூட்டுவாங்க, செக் பண்ணிக்கிடுங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா.
உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் வண்டி ஓட்டி பாருங்க, சந்தோஷமா இருந்ததுன்னா வாங்கிட்டு போங்க.
ஆனால் மூணே கால் ரூபா சொல்கிறீங்க, வந்ததுக்கப்புறம் மூணே முக்கால் நாலு ரூபா சொல்ல மாட்டீங்களா?
அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சார்.
சரி,
அந்த நிறுவனம் கமலம் டிரான்ஸ்போர்ட் கிடையாது சார்.
தமிழ்நாடுக்கும் லோன் பண்ணி கொடுத்துறா, மெக்கானிக் கொடுத்தாங்க.
ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாகவே
சார் இது எங்கே சார் இருக்குது?
சார். இது மடிப்பாக்கம் சார்.
மடிப்பாக்கம்ன்றது எங்கே இருக்குது? சென்னை
சென்னையில் மடிப்பாக்கங்கிறது கிண்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் சார்.
கிண்டிலேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே சார், உங்களுக்கு கால் பண்ணால் நீங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சிருவீங்க.
லொக்கேஷன் அனுப்பிச்சிடுவோம் சார்.
உங்களால் ஃபோன் பேசணும்னா அடுத்த ஆள் ஃபோனை கொடுங்க. நமக்கு நிறைய பேர் இருக்காங்க, நேராக வருவாங்க.
ஆ சரிங்க சார். இல்லை, ஃபோன் பேசுறதுக்கு ஒரு லேடி ஒன்று பார்த்துருக்கேன் சார்.
சரி, டாடா ஏஸ் கோல்டு சொன்னால் நம்ப முடியாது, நம்ப முடியாத வேலை. கமலம் டிரான்ஸ்போர்ட்ல வந்து இந்த வண்டி வண்ணம் நேருக்காக இந்த வண்டி சொன்னால் நம்ப மாட்டீங்க. வெறும் மூணே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெறும் மூணே கால் லட்சத்துக்கு வண்டி கொடுத்துடலாம். ஆனால் இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, ஒரே ஒரு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு.
பக்கா இருபது, ஒரே ஓனர். ஆமாம்,
நம்ம வெறும் மூணே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். எந்த வாகனமாக இருந்தாலும் வண்டி எடுத்து நல்லா ட்ரையல் பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். இது செக் பண்ணுங்க.
மெக்கானிக்கை கூட்டு வாங்க, செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போங்க
அதே போல் எந்த வாகனமாக இருந்தாலும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நான் லோன் பண்ணி கொடுத்துருவோம். இது மீடியாவில் எவ்வளோ லோன் தராங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது. லோன் ஃபுல்லாக வந்துடும். தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். வெறும் மூணாவது லட்சம் இந்த வண்டி கொடுத்துலாம். இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி. டீசல் வண்டி தமிழ்நாட்டில் மூலை மூலை எங்கே தேடினாலும் இந்த ரேட்டு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. எங்கேயுமே கிடைக்காத வழியில் கமலம் டிரான்ஸ்போர்ட்ல இந்த வண்டியை வெறும் மூணாயிரம் லட்சத்துக்கு கொடுத்துலாம். ஒரே ஒரு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, மூணாயிரம் லட்சத்துக்கு இந்த வண்டி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. இவரால் உங்களுக்கு தவிர எந்த வண்டியும் பண்ணி தருவாங்க. வந்து பாருங்க சார், இது என்ன மாடல் சார்? இது
சார். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன் சார். ஒரே ஓனர் சார். கம்பெனி நேமில் இருக்குது சார்.
எஃப்சி வச்சுருவா சார்?
எஃப்சி ஒரு வருஷம் சார், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்.
சார் இது கம்பெனி நம்பர்ல கொஞ்சம் சரண்டர் பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பாக சரண்டர்
கண்டிப்பாக பண்ணி தரேன் சார். இல்லை, எல்லாமே ஃபைனான்ஸு தான் போகுது. ஃபைனான்ஸுக்காரங்களே சரண்டர் பண்ணிடுறாங்க சார்.
சார். அவங்க பண்ணாலும் நெட் கேஷ் வந்தாலும் நீங்கள் சரண்டர் பண்ணி கொடுத்துருங்க.
அது சரண்டர் பண்ணி கொடுத்துட்றேன் சார்.
தோஸ்து லோ பட்ஜெட்டே நிறைய பேர் கேட்குறீங்க. வெறும் நாலு லட்சம் எழுபது வண்டி கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, கமலம் டிரான்ஸ்போர்ட்டில் வெறும் நாலு லட்சம் எழுபது கொடுத்துடலாம். தோஸ்து நாலு லட்ச ரூபா பட்ஜெட்டில் தான் நிறைய கால்ஸ் பண்ணுறீங்க.
வெறும் நாலு லட்சம் எழுபதாயிரத்துக்கு வண்டி கொடுத்துலாம். இந்த வாகனம் தேவைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கிண்டி உள்ளகரம் இருக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிண்டி மடிப்பாக்கம் உள்ளகரம்.
மடிப்பாக்கம் பக்கத்தில், கிண்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர்.
என்னை பேச விட மாட்டேங்கிறாரு, அவரும் பேச துடிக்கிறாரு. கிண்டிலேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான். அவருக்கு கால் பண்ணுங்க, லொக்கேஷன் அனுப்புவார். நேரில் வந்து பாருங்க. தோஸ்த் எப்பவுமே அவர்கிட்ட ஒரு பத்து வண்டி இருக்கும். லோ பட்ஜெட்டில் தோஸ்த் வேணுங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மெக்கானிக் கூப்பிட்டுவாங்க, செக் பண்ணுங்க. இவராளுக்கு அப்புறம் என்ன வேணா பண்ணி கொடுப்பாங்க. வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்டரு சொன்னா நம்ப மாட்டீங்க. வெறும் மூணு ஐம்பதுக்கு அண்ணன் கொடுத்துறேன்றாப்புல. யார் வந்தா இது? உங்க வண்டியா?
ஏன் வண்டி தானே, என் வண்டி தானே.
உங்க வண்டி நீங்க எப்படி லோடு இருக்கும்?
லோடு வந்து அண்ணன் வண்டி கொஞ்சம் பிரேக் டவுனு, அதனால எம்டி can எடுத்து வச்சிருக்கிறாப்புல.
அப்போ எங்க தான் பேர் வண்டி கொடுப்பீங்களா நீங்க?
ஆ கொடுப்போம் சார்.
எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வெறும் மூணு ஐம்பதுக்கு வண்டி வண்டி கொடுத்துருவாப்புல. நான் சூரப்பட்டு நாங்கள் சரவணா கார்ஸை விட அண்ணன் கிட்ட கொஞ்சம் வண்டி நல்லாவே இருக்கும். இந்த சைடு பக்கத்துலேயே வந்து கேளம்பாக்கம், சோழிங்கநல்லூர், தாம்பரம், கிண்டி இந்த சைடு உள்ளவங்க நேராக இந்த பக்கம் வந்து பார்த்து அண்ணாடு வாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக மூணு லட்சத்துலேருந்து மூணு ஐம்பது வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. ஒரு ஆளுக்கு அப்புறம் என்ன விட பண்ணி கொடுப்பாப்புல. வந்து பாருங்க. சார் என்ன மாடல் சார் அது?
சார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஎஸ் ஃபோரு, ரெண்டு ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் சார்.
பிஎஸ் ஃபோர் ரெண்டு ஒன் எஃப்சி இன்சூரன்ஸ் சார். சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, சென்னையை தவிர்த்து வெளியூர்லேருந்து வருவாங்க. சரண்டர் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ பண்ணி தருவோம் சார்.
சரண்டர் பண்ணி டிஎன்எஸ் பண்ணி கொடுத்துருங்க. புக்கு சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் நீங்கள் தான் பண்ணி தரணும்.
ஓகே சார், பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகே சார்.
புக்
இந்த வண்டி ஒரு மூணு எழுபது கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மூணு ஐம்பதுலேருந்து மூணு எழுபதுக்கு லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. இவரால் தவிர என்ன பண்ண பண்ணி கொடுப்பாப்புல. இந்த வீடு எதுக்கு அப்படின்னா நிறைய இந்த தாம்பரம், உள்ளகரம், சோழிங்கநல்லூர், மடிப்பாக்கம் இந்த சைடு வரவங்களாம் இந்த சைடு வர முடியல. இந்த சைடு வரவங்களாம் நேராக இங்கேயே வந்துட்டு உங்களுடைய வண்டி எடுத்துட்டு வந்து பார்த்துட்டு போங்க.
சோழிங்கநல்லூர்
பிஎஸ் ஃபோர் வேணும், பிஎஸ் ஃபோர் வேணும் நிறைய பேர் கேட்குறீங்க. கோல்டு வேணும்னு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வெறும் மூணு எழுபது வண்டி கொடுத்துடலாம். மூணு ஐம்பது லோன் பண்ணி கொடுத்துடலாம். எந்த வாகனமாக இருந்தாலும் அண்ணங்கிட்ட நாலு டயர் புது டயர் மாற்றிருக்காரு. இப்போதான் புது டயர் மாற்றிருக்காங்க. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. புதுசாக வண்டி வேணும், நல்ல வண்டி வேணும்னா இங்கே வாங்க. இவரால் உங்களுக்கு தவிர என்ன பண்ண முடியும்? இப்போ நான் என்ன மாடல் இது?
பதினொன்றுண்ணா, பதினொன்று புது பாடி கட்டியிருக்கேன், நாற்பதாயிரம் கொடுத்து கட்டியிருக்கேன்.
பத்து பதினொன்று பதினொன்னா? ஓகே, புதுசாக பாடி கேட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆ வாங்க பார்த்துக்கலாம்.
ரேட்டு எவ்வளோ? ஒன்று எண்பது கொடுத்துருவீங்க.
நெக்ஸ்ட் இப்படிலாம் நிறையா இருக்குது.
டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, வெறும் ஒன்று எண்பது வண்டி கொடுத்துருவாங்க. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒன்றரை லட்சம் பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்குறீங்க. வண்டி அருமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாகனத்துக்கு அண்ணன் ட்ரையல் கொடுப்பாரு. நீங்கள் எங்கன்னா ஓட்டி பாருங்கள். இன்கேஸ் இது சின்ன சின்ன இதெல்லாம் வந்து பிஎஸ் ஃபோர் மேட்டரே கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூப்பிடுவாங்க, செக் பண்ணுங்க. அண்ணனால தவிர என்ன கூட கொடுத்துறேன். ரூபா ஒன்றரை ரூபா பட்ஜெட் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த பட்ஜெட் நிறைய கமெண்ட் வரும். இந்த வண்டி அண்ணன் வெறும் ரெண்டே கால் ரூபா தான் கேட்குறாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு model, one year F C, one year insurance current. இந்த வேலை யாராவது தர முடியாது. வெறும் ரெண்டே கால் லட்ச ரூபா தான் அண்ணன் கேட்குறாரு. நேராக வாங்க, அதுவும் நெகோஷியபிள் தான். மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. அண்ணா இது என்ன மாடல் இது?
பதிமூணுண்ணா, பக்கா பதிமூணுண்ணா, ஒரு வருஷம்ண்ணா.
பன்னெண்டு மாடல், பதிமூணு மாடல்னா எஃப்சி இன்சூரன்ஸ்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு.
ஆமாண்ணா.
வண்டி நல்லா தெளிவாக இருக்குது.
வண்டி. ஆமாம், மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
இது பிஎஸ் ஃபோருன்றதுனால அண்ணன் எல்லா பொருளும் வச்சிருக்காரு. எந்த ரிப்பேர் இருந்தாலும் அண்ணன் பண்ணி கொடுப்பாரு. வண்டி வெறும் ரெண்டே கால் லட்சத்துக்கு கொடுத்துலாம். நிறைய பேர் கேட்குறீங்க சார் ஒரு ரூபா பட்ஜெட்டு, ஒன்றரை பட்ஜெட்டு, அந்த பட்ஜெட்டுக்கு வெளியூருக்கு வண்டி கொடுக்க முடியாது. இந்த புட்ரோ வண்டி போடுறாங்க, ஒரே இடத்துல ஓடுறவங்க, சென்னைக்கு மட்டும்தான் அந்த பட்ஜெட்டில் தான் செட் ஆகும். நீங்கள் வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு இது மாதிரி வண்டி எடுத்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு நிம்மதியாக ஓடும். சும்மா நீங்கள் ரொம்ப எழுபது ரூபா எண்பது ரூபா பட்ஜெட்டில் எடுத்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி ஒரு சின்னது ஒரு ரெண்டே கால் ரூபா பட்ஜெட்டில் எடுத்தீங்கன்னா உங்கள் பாட்டு வண்டி ஓடிட்டே இருக்கலாம். மெக்கானிக் கூப்பிட்டாங்க, செக் பண்ணுங்க. இது அண்ணனால தவிர என்ன விட பண்ணி கொடுப்பாப்ப வந்து பாருங்க. நம்புவீங்களா? நம்புவீங்களா? வெறும் மூணு தொண்ணூத்தி அஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்று தராரு. நம்ப மாட்டீங்க, நம்ப முடியாத விலையில மூணு தொண்ணூத்தி அஞ்சுக்கு பதினஞ்சு மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு சரண்டர் பண்ணி மூணு தொண்ணூத்தஞ்சு தராரு. நாலு லட்ச ரூபா தமிழ் லோன் பண்ணி கொடுப்பாப்புல. பண்ண டீட்டெயில் சொல்லுவாப்புல. ஆனால் என்னென்ன மாடல் இது?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்,
பதினெட்டு மாடல், பத்தொம்போதா பத்தொம்போதா எஃப்சி இன்சூரன்ஸு
பக்கா பத்தொம்போது சார். எஃப்சி வந்து பதினெட்டு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது சார்.
வண்டி நல்லா இருக்காண்ணா.
வண்டி வந்து மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, செக் பண்ணிக்கிடுங்க. நல்லா இருந்தால் சந்தோஷமாக வாங்கிட்டு போங்க.
பிஎஸ் ஃபோர் வேணுன்றவங்க இந்த வண்டி வர பிரசதமாக இருக்கும். வெறும் மூணு தொண்ணூத்தஞ்சு தான் கேட்குறாரு. அதுவும் நெகோஷியபிள் தான். தமிழ்நாடுக்குள்ள நாலு லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் தவிர என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏசி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, வெறும் ரெண்டு நாற்பது கொடுத்துடலாம் வண்டியை. கண்டெய்னரு, பாடி, டயரு, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும்னு கேட்குற நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. அண்ணன் வந்து மெக்கானிக் ஒர்க்கு எல்லாம் ஏ டு செட் பார்த்தா உங்களுக்கு கொடுப்பாரு. வண்டி நல்லா ட்ரையல் கொடுப்பாரு. ஓட்டி பாருங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு மன திருப்தியெல்லாம் அடுத்த வண்டி எடுத்துங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இந்த வண்டி உங்களுக்கு கொடுத்துருவாப்புல. ஆனால் என்ன மாடல் அது?
ஐயா இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஒரு வருஷம்.
எஃப்சி இன்சூரன்ஸு
இது ஒரு எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்.
ரெண்டு முப்பது கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஓகேண்ணா. இந்த வண்டி வந்து வண்டி கிளாசிக்காக இருக்கும். அண்ணன் எப்பவுமே தெளிவான வண்டி தான் எடுப்பார். வண்டி சரின்னா விட்டு ஓட்டிடுவார். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு பத்து ரூபா சேர்ந்து எடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. ரேட் அண்ணன் சொல்லுவார். இந்த ரேட் சொல்லுவேன். என்ன ரேட்டா?
ரேட்டு நாலு பத்துண்ணா.
நாலு பத்து. நாங்களாம் நாலு முப்பது வைக்கிறோம், நாலு பத்து சொல்கிறாரு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அண்ணனும் வந்து நூறு கிலோமீட்டர் ட்ரையல் கொடுப்பாரு. செக் பண்ணுங்க. கீழே நம்பர் கால் பண்ணுங்க. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. இவரால் என்ன தவறாக கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாரு. நான் வண்டியில் எப்படின்னா இருக்கேன்,
வண்டி அருமையாக இருக்குது சார். வண்டி ஒரே ஒரே ஓனர் தான் சார்.
சும்மா ஏதோ ஒன்று சொல்கிறதா சொல்லக்கூடாதுண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
வண்டி தெளிவாக இருக்குங்க சார். தெளிவாக இருந்தால் தான் எடுப்பேன் சார்.
இப்போ கஸ்ட கஸ்டமருக்கு ட்ரையல் கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்போம் சார்,
நாங்கள் செவனா காசில் நூறு கிலோமீட்டர் ட்ரையல் கொடுப்போம், இரநூறு அதே ட்ரையல் கொடுப்பீங்களா?
கொடுப்போம் சார்.
எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணி கொடுப்பீங்க. பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஓன் பண்ணி கொடு. ஆமாம், எல்லாமே புதுசு தான் சார்.
குட்டி பாடி கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கா? சரிண்ணா, ஓகேண்ணா.